உலகு அப்படின்னு நான் சொல்றேன் விளம்பரம் இன்றி அமையாத உலகு நீ விளம்பரத்தை நிறுத்தினேன்னு வச்சுக்கவே இந்த உலகமே இயங்காது நீ ஏன் மைக்கு தூக்கிட்டு வந்த உனக்கு யூடியூப்ல விளம்பரம் வருது அது மூலமா காசு வருது காசு கிடைச்சா போதும்பா என்ன வேணா விளம்பரம் போடுவாங்க அதன் மூலமா என்னத்தை வேணா திருடுவாங்க மக்கள் திறந்து இந்த விளம்பரத்தை நிறுத்தினேன்னு வச்சுக்கவே இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமு இந்த ஆன்லைனு இந்த ரொட்ட அரசுக்கு டிவி நியூஸ் பேப்பர் எதுவுமே கிடையாது விளம்பரத்தை மட்டும் நிறுத்தின இதில் எவனுக்கு வருமானம் வராது அதெல்லாம் வேலையை பார்த்தேன் இந்த கார்பரேட் கம்பெனி தான் இருக்குல்ல அதை இதையும் சொல்லி ஏதாவது பொய்ய புரட்ட சொல்லி நடிகர்களை ஃபுல்லாக நடிக்க வச்சு எல்லாத்தையும் விட்டு தள்ளிடுறேன் பாவம் இந்த ஏழப்பட்ட மக்கள் படிச்சவங்க கூட அதை நம்பி வாங்குறானே பார்த்துக்கவே விளம்பரத்தை விளம்பரத்தில் வந்தால் போதும் ரொம்ப கவலையாக இருக்குப்பா எங்களுக்கெல்லாம் நீங்க ஒண்ணு சிந்திக்க மாட்டேங்கறீங்க ஏன் எப்படி சிந்திப்பீங்க நீங்க உங்க மூளைய தான் நீங்க கடன் கொடுத்துட்டீங்க ஒரு முதலாளிக்கு எங்கள மாதிரி புள்ள சிந்திக்க முடியுமா நாங்க வெட்டி இல்லாம வேலை இல்லாம இருக்க சிந்திக்கறோம் இப்படி தான் சிந்தனை வருது ஆனா நீங்க இத பத்தி கவலைப்படுறது இல்ல என்ன போட்டாலும் வாங்குறீங்க அதுல என்ன சொல்றாங்கல அத வாங்கி திங்கறீங்க இப்படி தான் இருந்தா உங்களுக்கு தான்ப்பா பா நோய் நொடி வரும் பிச்சக்காரன் உங்களுக்கு என்ன நோய் நொடி வர போகுது நாங்க குளிக்க தேவ இல்ல பல்லு விளக்க இல்ல சும்மா ரோட்ல தூங்குவோம் எங்களுக்கு ஒரு நோய் நொடி வராது உங்களுக்கு தான் வந்து பல்லு பல்லு வளர்க்கலாம் பல்லு வலி வரும் பல்லில் பிரச்சனை வரும் சோப்பு போட்டு குடிச்சிங்கன்னா தோல் வியாதி வரும் எல்லா வியாதியும் உங்களுக்கு தான் வருது இப்போ விளம்பரத்தால் மக்கள் நசமாக போகிறாங்களா மக்கள் மட்டும் இல்லைப்பா இந்த விளம்பரத்தால் தான் உலகமாக நாசமாக போயிட்டு இருக்கு தெரியுமா இந்த ஏழு நாளைக்கு சோப்பில் வாங்கும் ஒன்று போடாது தெரியுமா அது பேரெலாம் தெரியல எனக்கு ஓ அந்த பேரலோடைய ஆப்பிரிக்காவில் போய் பொண்ணுங்க பார்ப்போம் சரி போகாது ஏழு நாளில் உங்கள் முகம் சிவப்பாகி ஒரு விளம்பரத்தை போடுறேன் அவனுக்கு எவ்வளவு லாபம் தெரியுமா எவ்வளவு கோடி லாபம் தெரியுமா லட்சக்கணக்கான கோடிகள் லாபம் ஒரே ஒரு மக்கள் வாங்கி வாங்கி போட்டு எனக்காவது ஒருநாள் சம்பாயட மாட்டேமா எனக்காவது ஒருநாள் வாங்கிட்டே பேரை மாத்தி மாத்தி அதுையாவது ஒன்று போட்டு இருக்கான் அனந்த <laughs> அனந்த <laughs>